ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரூத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவள் தன்னோடேகூட வர மனஉறுதியாயிருந்ததைக் கண்டு அப்புறம் அதைக்குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை.
வாழ்க்கையில நாம் எடுக்கிற எல்லா முடிவுகளிலும் மன உறுதி நமக்கு மிகுந்த அவசியமாயிருக்கிறது. ரூத் தன்னுடைய மாமியாரோடு செல்லுவது என்று அவள் தன்னுடைய வருங்காலத்தை குறித்து எடுத்த முடிவிலே மன உறுதியோடு காணப்பட்டாள். அந்த மன உறுதியை பார்த்தபடியினால் நகோமி அதற்கு மேல் வேறு எதுவும் சொல்லவில்லை. அப்படி ரூத் என்ன காரியத்திலே மன உறுதியோடு இருந்தாள் என்றால், தன்னுடைய குடும்பத்திலே எல்லா ஆண் பிள்ளைகளும் மரித்து போன பின்பு மாமியாகிய நகோமி பெத்லகேமுக்கு போவதாக முடிவெடுத்தாள். ஆகவே அவள் தன்னுடைய மருமக்களிடத்தில், நீங்கள் உங்கள் சொந்த வீடுகளுக்கே சென்று விடுங்கள் என்று விடைபெறும்படிக்கு முயற்சி செய்தாள். அவளுடைய ஒரு மருமகளாகிய ஓர்பாள் மாமியாரை முத்தமிட்டு அழுது தன்னுடைய சொந்த வீட்டிற்கு போய்விட்டாள். ஆனால் ரூத் அப்படி செய்யவில்லை. அவள், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவது இல்லை. நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்திலே நானும் மரணமடைவேன் என்று தன்னுடைய வருங்காலத்தை குறித்த முடிவிலே அவள் உறுதியாக இருந்தாள். அந்த உறுதியை பார்த்தபடியினால் நகோமி அதற்கு மேல் ஒன்றும் சொல்லவில்லை. அவளை தன்னோடு அழைத்து கொண்டு பெத்லகேமுக்கு வந்தாள். அவள் எடுத்த அந்த தீர்மானத்தின் உறுதி அவளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுத்தது. நாம் இந்த காலை வேளையில சிந்தித்துக் கொள்ள வேண்டிய ஒரு பிரதானமான காரியம் என்னவென்றால், பல நேரங்களிலே இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே நாம் எடுக்கிற முடிவிலே தடுமாற்றத்தோடு காணப்படுகிறோம். உறுதியான முடிவு நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. இங்கே ரூத் தன்னுடைய சூழ்நிலையை பார்த்தால் அவள் அப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு இயலாது. ஆனால் அவளுடைய வார்த்தை, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று தன்னுடைய எதிர்காலம் அவளுடைய கண்களுக்கு எட்டுனது வரைக்கும் சூன்யமாக இருந்த போதிலும் அந்த தீர்மானத்தின் உறுதி அவளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. அவளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக அமைந்தது. பிற்காலத்திலே தாவீது ராஜா பிறந்த அந்த சந்ததியிலே இந்த ரூத் ஒரு தாயாக மாறுவதற்கு பரலோகத்தின் தேவன் உதவி செய்தார். இந்த காலை வேளையிலே உங்களுடைய தீர்மானமும் உறுதியும் மிகவும் கவனிக்கப்படத்தக்கதாய் இருக்கின்றது. சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் இந்த புறமும் அந்த புறமும் அசைந்து ஆடுகிறது போல நம்முடைய முடிவுகள் இருக்கக்கூடாது.
எடுத்த முடிவிலே உறுதியோடு இருப்போம். கர்த்தர் எனக்கு வாய்க்க பண்ணுவார் என்கிற நம்பிக்கையோடு இருப்போம். கர்த்தரை நம்பி உறுதியாய் நின்ற ஒருவனும் தோற்றதில்லை. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளுவீர் என்கிற வசனத்திற்கிணங்க நீங்கள் கர்த்தரை நம்பி எடுத்த முடிவில் உறுதியாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு சமாதானமான முடிவை கொடுப்பதற்கு கர்த்தர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே அலைசடிப்படுகிறது போன்ற மனநிலையோடு இல்லாமல் உறுதியான தீர்மானத்தோடு இருப்போம். கர்த்தரை நம்பி அப்படி செய்வோம். காரியங்களை கர்த்தர் மாறுதலாக முடிய பண்ணுவார். சமாதானமுள்ள முடிவை காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் தீர்மானத்தையும் அதன் உறுதியையும் நீர் கண்ணோக்கி பார்த்து அதற்குரிய பலனை கொடுக்கிற கர்த்தராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களிடத்திலே காணப்படக்கூடிய சந்தேகத்திற்கு இடமான தீர்மானங்களையும் உறுதி இல்லாமல் இருக்கக்கூடிய மனநிலையையும் மாற்றி உறுதியோடு நிற்கக்கூடிய நல்ல உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.